ஐயே கொலங்கே அடரே ஆஞ்சினேயிரே ஆஞ்சினேயா அப்பா அனுமந்தய்யா அப்பா ஆஞ்சினேயா என் கடைக்கு முதோ தரவ வந்திருக்கே என் கடைய நல்லபடியா காப்பாத்திக்கிறோம் ஐயையோ குரங்கு மாமி மங்கி மங்கி இல்லடி ஆஞ்சினேயிரே இது யாரோட கொரங்க நம்மளுடைய கொரங்க நான் இல்ல அது இல்ல அப்படியா கூடு போய் வக்காரு

வைக அட நான் என்ன define mij கேட்டேன். arriv ஒரே ஒரு கிளாஸ் brotha அப்பா, Whats le频道 그랩 Audiencewart mae anemia! IV linking Camp�아아 ordinate indighed according to the religious 겟ுடை goal objetivo acept habr வந்து எங்க அம்மா கிட்ட me கேட்டாங்களா எங்க அம்மா தண்ணி கொண்டு presente? рал drawn girl to your Daddy's shoe tomorrow. owl your boyfriend compleanna cartoon

போலீஸ் ஆர் ரன்னிங் கிரிமினஸ் என்னடா பைத்தியக்கார மாதிரி பைத்தியம் தான் பின்னாடி சுத்தனே நான் பைத்தியம் தான் உன்னை காதலிக்கிறேன் உன்னை காணவே கண்களை பெற்றேன் எந்த மோதலுக்கும் பயமுறுத்தலுக்கும் நான் பயப்பட மாட்டேன் கல்லும் முள்ளும் நிறைந்த கருவான பாதை நான் வருஷ கணக்காக நடந்து வந்திருக்கேன்

இந்த இருக்காரே சாதாரண ஆள்லப்பா ரொம்ப ராசியான ஆள் எப்படின்னு கேக்குறியா மணிக்கொரிலா நத்மா சிறிதேவி சில்பா செட்டி நம்ம மீனா நம்ம ரோஜா இவங்க எல்லாம் இவர் கைப்பட்டனால டாப்ல இருக்காங்க இவருக்கை மேல பட்டதுனால இப்படி கைப்பட்டா செருப்படி வாங்கில செத்து போயிருப்பாரு அது இல்ல கேமராவ இருக்கு சுச்சி இருக்கு பாரு அதுல கைப்பட்டனாலே சொல்ல வந்தேன் ஓ ஓ அப்படியா இப்ப நான் என்ன செய்யணும் அதான் அதான் இப்ப நான் சொல்ற மாதிரி நீ போஸ்ட் கொடுக்கணும் ஓகே சரி ஓகே கேக்கே இப்ப யாரும் டைரக்ட் பண்ற வாய்ப்பு கிடைச்சேன்

கிளிக் பண்ணும்போது முகத்தை சுழிச்சிட்டீங்களே முகத்துல ஏதோ ஒளி பட்டுருச்சு அட அது வேற ஒண்ணு இல்லப்பா சூரிய ஒளியா இருக்கும் ரெடி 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 ரெடிப்பா ரெடி என்னப்பா அது மறுபடியும் கண்ணை சுருக்கிட்டு மறுபடியும் ஏதோ ஒளி பட்டுருச்சுனா அது ஒளிமயமான எதிர்காலம் எங்க இருந்து தெரியுது போல் இருக்கு ஏன்னா போட்டோகிராஃபர் ராசியானவர் சொன்ன அதான் போல் இருக்கு ஒளி எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சு போச்சு அந்த ஒளிமயமான எதிர்காலம் எதிர் வீட்டு மொட்டை மாடியில இருந்து வருது இந்த வந்துற என்ன கிண்டல ஒரு அழகான இளைஞனை ஹீரோ ஆக்குறதுக்காக அதை எல்லாம் படம் மாதிரி விட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கா நீ என்ன கண்ணாடி எடுத்து மூஞ்சில மூஞ்சில காட்டுறிய இது ஏன் மொட்டை ஏன் கண்ணாடி நான் எங்க வேணாலும் காட்டுவேன் அதை கேட்கறதுக்கு நீ யாரு உன் கண்ணாடிய நீ எங்க வேணாலும் காட்டு ஆனா ஏன் ஹீரோ மூஞ்சில காட்டாத உன் வயசுல பொண்ணெல்லாம் கண்ணுதான் அடிக்கும் நீ கண்ணாடியால அடிக்கிறிய மானம் வேளாண்ட வச்சுக்க உன் கண்ணாடிய ஒரே அடியில நொறுக்கிடுவேன் நொறுங்க நொறுங்கோ

அவ கை உங்க மேல பட்டா நீங்க எங்கயோ போயிருவீங்க ஏறு ரா நீ ஏறு ஏய் வரும்போது ஒரு ஆப் வாங்கிட்டு வாடி இதுங்கோட பெரிய தொந்தரவு போச்சு ஏய் பாத்தியாடி மாப்பிளை எப்படி கலக்கிட்டு போறாருன்னு கவலைப்படாதடி ராத்திரி இந்த பக்கம் தானே வரணும் ஏழு மணிக்கு எல்லா கடையும் மூடி சொல்லுங்க கொஞ்சம் செட்டப் பண்ணி வைங்க நீங்களும் கெட்டப்ப வாங்க ஓகே ராணி அசத்திரமா